இந்த அஞ்சலியை இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்பதான் இந்த பைரவிக்கு எல்லாமே தெரிய வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே இந்த பைரவி இது எதுவுமே எதிர்பார்க்கவே இல்லை. அவ வந்து என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்றது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கார்த்திகால வந்து அதாவது கார்த்திக்கே இந்த பைரவியை அடிச்சு கழுத்தை புடிச்சு வெளியே தள்ள போற நிலைமை வந்தாச்சு. அதாவது பைரவி நினைச்சிட்டு இருக்கா, அஞ்சலியை நம்ம பார்த்து இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம், அதுவும் இலக்கியாவை வந்து இந்த வீட்டுக்கு விட்டு துரத்துறதுக்காக கூட்டிட்டு வந்தோம், அதனால பிரச்சனையே கிடையாது, அஞ்சலி வந்து போயினா நமக்கு சாதகமா தான் இருப்பா அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா அஞ்சலியும் அவங்க அம்மா சின்னமணி ரெண்டு பேருமா சேர்ந்து கார்த்திகோட மனசை மாத்தது மட்டும் இல்லாம கடைசியில இதுக்கு மேல நீங்க இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, நீங்க இந்த வீட்டுல இருந்தா வந்து போயினா உங்களை நான் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன், இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, இந்த சொத்து இந்த வீடு இந்த கம்பெனி எல்லாமே என் பேர்ல இருக்கு, நான் யாருக்கு எழுதி வைப்பேன் அப்படின்றத நீங்க சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அந்த பைரவியை வந்து போயினா நம்ம கார்த்திகே அதாவது பொட்டி படிக்கை எல்லாத்தையுமே தூக்கி வெளியே வீசி பைரவியோட கழுத்தையும் பிடிச்சி நெரிச்சு இங்கிருந்து வந்து போயினா துரத்தி விடுறாங்க. உண்மையிலேயே பைரவிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருந்துட்டு இருக்கு. பைரவிக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. இப்பதான் அஞ்சலி அந்த வீட்டுக்குள்ள நம்ம கூட்டிட்டு வந்து எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு வந்து போயினா ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இப்போ இந்த அஞ்சலியோட பிளான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய அந்த கம்பெனி, அதாவது கௌதமோட கம்பெனி இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து போயினா அஞ்சலியோட பேருக்கு வந்து மாத்தணும் அப்படிங்கிறது தான். இப்படி ஒவ்வொன்றா எல்லாத்தையுமே அஞ்சலி தன் பேருக்கு மாத்திக்கணும் அப்படின்றதுல இவ கான்பிடென்ட்டோட இருந்துட்டு இருக்கா. அது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அஞ்சலி, அதாவது எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் அஞ்சலிக்கு சப்போர்ட்டிவா இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பைரவி இருந்துட்டு இல்ல என்னோட பேரை தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இங்க வந்து போயினா சீட் எடுக்கிற ஒரு போட்டியை நடத்துறாங்க. அதாவது ரெண்டுத்துலயுமே அஞ்சலியோட பேரை எழுதி வச்சுட்டு யார் பேர் வருதோ அவங்க பேருக்கு மாத்திடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்போ அஞ்சலியோட பேர் வந்த உடனே என்ன ஆகும், சரி ஓகே அஞ்சலி தான் வந்து போயினா இதுல அதாவது அஞ்சலியோட பேர் வந்திருக்கு, அவளோட பேருக்கு மாத்தலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. உண்மையிலேயே இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சலி பக்காவா பிளான் போட்டுட்டு இருக்கிறது. அதுவும் இல்லாம இந்த பைரவி இருந்துட்டு அஞ்சலி எப்படி விட்டு வச்சா வேலைக்கு ஆகாது, நம்ம சொல்றத இந்த கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா கேட்கவே மாட்டான், முதல்ல இந்த சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் கிட்ட பேசி நம்ம நம்ம பேருக்கு மாத்திக்குவோம், அதாவது அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றதை இவங்க எல்லாருமே கேட்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பைரவி பிளான் பண்ண ஆரம்பிச்சாரா. ஆனா இந்த பைரவிக்கு மேல அஞ்சலி அப்படின்றத அவ இப்போ நிரூபிக்க ஆரம்பிச்சாரா. அதுவும் இல்லாம அஞ்சலி இப்போ ரெடியா இருந்துட்டு இருக்கா மொத்த சொத்தையுமே கார்த்திகோட பேருக்கு, அதாவது கார்த்திக் பேர்ல இருந்து அஞ்சலியோட பேருக்கு மாத்திக்கிறதுக்காக. இதுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடியது இந்த பைரவி. பைரவியோட பிளான் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க. அதுவும் கார்த்திகை வச்சே வந்து போயினா இந்த வீட்டு விட்டு திறந்து வைக்க போறாங்க. இதை கொஞ்சம் கூட வந்து போயினா இவங்க எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் இப்போ நம்ம அதாவது ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடுற நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்றது எதுவுமே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவும் சிக்கலான ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது ரெண்டாவது ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறதுனால அவங்களால எதுவுமே பண்ண முடியல, எதுவுமே பேச முடியல. இன்னும் சொல்ல போனா வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் ஜானகியை நம்ம எப்படி காப்பாற்ற போறோம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட பணம் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது, எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லி ஜானகியோட உயிரை காப்பாத்திருக்காங்க. இங்கதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் நடக்க ஆரம்பிச்சது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்த்திக்கு தன்னோட அம்மா ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அப்படின்ற விஷயம் கேள்விப்பட்டு அவங்க அம்மாவை காப்பாத்துறதுக்காக துடிக்கிறாரு. அதே மாதிரி அங்க நடந்த கசப்பான சம்பவங்கள் எல்லாமே கார்த்திகோட மனசை கொஞ்சம் இறுக்கமா புடிச்சிருந்தாலுமே கூட அஞ்சலி யோசிக்க ஆரம்பிச்சிட்டா, இதுக்கு மேலேயும் இந்த கார்த்திக் பேர்லயே இந்த சொத்து இருக்கிறது நல்லது கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இப்போ கார்த்திக் கிட்ட அடி போட ஆரம்பிச்சாங்க. அதாவது அந்த சொத்தை தன்னோட பேருக்கு மாத்த சொல்லி அந்த ஒரு டைம்ல எஸ்எஸ்கே வந்து பாத்தீங்கன்னா, அஞ்சலி நீ எதுக்காக கவலைப்படுற, கார்த்திக் பேர்ல இருந்து மொத்த சொத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா உன்னோட பேருக்கு மாத்திடலாம், அதுல எந்த ஒரு பிரச்சனையும் வராது, மத்த எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்க இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கே பண்ணிக்கிட்டு இருக்கா. அதே மாதிரி பைரவியை முதல்ல அந்த வீட்டை விட்டு விரட்டுற வேலையை பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ கார்த்திகே அந்த பைரவியை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னா அதுக்கான மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை அவங்க பண்ணி ஆகணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டை வந்து விட்டு இந்த பைரவியை அடிச்சு துரத்த முடியும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பைரவியை துரத்துறதுக்கு இந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த பைரவி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட சாவியை கொடுக்குறாங்க. அதாவது அந்த ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா பைரவி வந்துட்டு என்கிட்டதான் கொடுக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கு அப்புறமா இவங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப பைரவி வந்து பாத்தீங்கன்னா அப்பாடா இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலிக்கு புத்தி வந்திருக்கு போல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு சாவியை கொண்டு போய் அவளோட ரூம்ல வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சிந்தாமணியும் அஞ்சலியுமா சேர்ந்துக்கிட்டு அந்த லாக்கரோட சாவியை வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்து பணம் நகை இது எல்லாத்தையுமே இந்த பைரவியோட ரூம்ல ஒரு பொட்டியில போட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒளிச்சு வைக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ள இருக்கிற நகை எதுவுமே காணோம், பணம் எதுவுமே காணோம், எங்க போச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்போ கடைசியில இந்த வீட்டுல இருக்கிறது நாலே நாலு பேர் தான். இலக்கியம், கௌதம், அதாவது இவங்க இருந்தா அவங்க மேல பழிய போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இங்க இல்ல. இப்போ என்ன பண்றதுன்னு சொல்றதுன்னு தெரியாம இவங்க வந்து முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில ஒவ்வொருத்தர் ரூமா செக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி பைரவியோட ரூமையும் செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணும்போது தான் உள்ள நகை பணம் என்னென்ன கிடக்குதோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் இருக்கு. அதை பார்த்த உடனே அஞ்சலிக்கும் இந்த சின்னமணிக்கும் பயங்கரமான அதிர்ச்சியில் இருக்க மாதிரி நடிக்க ஆரம்பிச்சாங்க. இங்க பாத்தீங்களா கார்த்திக், இவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல உட்காந்துக்கிட்டு சரி ஓகே இவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டை வழி நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சா இப்படி மொத்த சொத்தையுமே ஆட்டை போட பாக்குறாங்க. இவங்களை பத்தி எனக்கு ஆரம்பத்துல இருந்தே தெரியும். சரி ஓகே கௌதமுக்கு தான் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சா நீங்க இந்த வீட்டோட சொந்த புள்ள உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இப்படி பண்றாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லி இதுக்கு முன்னாடி கம்பெனில இருந்து, அதாவது கௌதமோட கம்பெனிக்கு வர வேண்டிய அந்த சின்ன சின்ன டெண்டர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற ஆளுக்கு கொடுத்து அதை பணமாக்கி இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டியை போட்டு இருந்தது. இப்படி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இந்த அஞ்சலி சொல்ல சொல்ல கார்த்திக்கு பயங்கர கோபம் வர ஆரம்பிச்சிருது. ஏற்கனவே கார்த்திக் ஒரு மிகப்பெரிய வடிகட்டின முட்டாள், நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படின்னு சொல்றது தெரியாம தான் கௌதம், இலக்கியா, ஜானகி 3 பேரையுமே இப்போ அந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சாங்க. அப்படி இருக்கும்போது இங்க என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம கார்த்திக் அவ சொல்றது எதையுமே நம்பாத, இது எல்லாமே என்னோட ரூம்குள்ள எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, இதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாலுமே கூட இப்போ பைரவியை சொல்றத நம்ம கார்த்திக் கேட்கிற மாதிரி இல்லை. ஏன்னா கார்த்திகை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஏத்தி விட்டாங்க. இதுக்கு மேலேயும் அவங்க இருக்கணுமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில அத்தை நீங்க இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கார்த்திக் இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொன்னா நாங்க எங்க போவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவி வந்து கேட்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பைரவிக்கு வர தெரிய ஆரம்பிச்சிருது. அதாவது வீட்டை விட்டு வெளியே போக சொன்னா எங்க போவோம் அப்படின்றது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. அப்படி இருக்கும்போது கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க யாரும் எந்த ஒரு தப்பும் பண்ணல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு வரட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரியலையா அப்படின்ற மாதிரிதான் இருந்துருக்கு. அத்தை இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பொட்டி படுக்கையை அங்கிருந்து வெளியே எடுத்து வீச ஆரம்பிச்சாங்க. கார்த்திக் இந்த அஞ்சலி பேச்சை கேட்டுட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்க, கண்டிப்பா உன்னையும் ஒரு நாள் அவன் நடுத்தெருவில் நிறுத்துவா. இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருமே அஞ்சலியை பத்தி ஏன் அப்போ அவ்வளவு சொன்னாங்க அப்படின்றது எனக்கு புரியுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, ஏ அஞ்சலி நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை இந்த வீட்டுக்கு நான் தான் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன், ஆனா நீ எவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சிருக்க, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உன்னை நான் சும்மா விட போறது கிடையாது, எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து மிகப்பெரிய விஷயத்த வந்து பண்ணிருக்கேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுறாங்க இந்த பைரவி. பைரவி இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கணும், அது மட்டும் இல்லாம கார்த்திகை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம் இலக்கியா கூட வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.